ஒரு வழியாக வீட்டை காலி பண்ணி கொண்டு வந்து பொருள் இறக்கி வச்சாச்சு. இறக்கி வச்சதுக்கப்புறம் தான் இருக்குது மலை போல் வேலை. அதை பார்த்தாலே தலை சுற்றுது. அப்பா எப்படா இதை நம்ம வந்து ரெடி பண்ணி வைக்க போகிறோம். ஒவ்வொன்றா எடுத்து செக் பண்ணி எடுத்து வச்சு அது அது இடத்துல அது அது வைக்கிறதுக்குள்ளே ஒரு நாளே போயிடுச்சு. சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள். அந்த சாட்டர்டே எப்படி போச்சுன்னே தெரியல. பொருளை கொண்டு வந்து இறக்கி வச்சுட்டு அந்த நாள் ஒரு வேலையும் செய்யலை, நல்லா தூங்கிட்டோம். அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு தான் சண்டே வேலையே ஸ்டார்ட் பண்ணோம். சண்டே காலையில் பார்த்தீங்கன்னா அடுப்பெல்லாம் எதுவுமே ஃபிட் பண்ணல, வந்து மேகி மட்டும் செஞ்சு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வேலையை செஞ்சோமா. மணி மூன்றரை மூன்றரை மணி ஆயிடுச்சு. லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிது. எதனாலடா பசிக்குது, மணி ஒன்றரை தானே இருக்குன்னு பார்த்தா மணி மூன்றரை. சரி அப்படியே எல்லாமே ஸ்டாப் பண்ணு, நமக்கு வந்து வேலை முக்கியம், அதை விட வயிற்றுக்கு சாப்பாடு முக்கியம்னு சொல்லிட்டு சண்டே நல்ல ஒரு குஸ்கா சில்லி அவ்வளோதான், அவிச்ச முட்டை சூப்பராக சாப்பிட்டோம். சாப்பிட்டு தூங்கவே இல்லைங்க, வேலை தான் செஞ்சோம். ஏன்னா ஒரு நாள் தான் டைம் இருக்குது, அடுத்த நாள் எல்லாம் வேலைக்கு.